அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 14/4/2025, ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் சித்திரை 1ஆம் நாள், இன்று திங்கள்கிழமை. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல், குறள் 448. இடிப்பாறை இல்லாத எமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும். தெளிவுரை: கடிந்து அறிவுரை கூறும் பெரியோர் ஒருவரின் துணை இல்லாத காவலற்ற மன்னன் தன்னை கெடுக்கும் பகைவர் வேறு எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் விளிம்பில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது, துலாமில் சந்திரன், சனி ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் விளிம்பில் இருக்கின்றது. அதோடு கூட புதன் இருக்கின்றது. மீனத்தில் சுக்கிரன் விளிம்பாகவும் குருவோடு பரிவர்த்தனையுமாகியும் இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உண்டாகும். சுற்றுலா சென்று வருவீர்கள். பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்று பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். உங்களுக்கு புதிய தொடர்புகள் உண்டாகும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். பொருள் பணம் சேர்க்கை இன்று அதிகமாகும். இன்று அரசியல் ஆர்வம் ஏற்படும் சிலருக்கு. பிறருக்கு பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை வழங்குவீர்கள் என்று. நிலத்தரகு நிரந்தர வருமானம் இல்லைதான், ஆனாலும் இன்று நிலத்தரகு மூலம் திடீர் வருமானம், அதிர்ஷ்டமாக பெரிய வியாபாரம் ஒன்று அமைய பெருந்தொகை கிடைக்கும் என்று. இன்று மனைவியுடன் கருத்து வேறுபாடு தோன்றும். சட்டப்படியாக கூட பிரிவு நேரலாம் சிலருக்கு. பங்குதாரர்களால் ஏமாற்றம் ஏற்படும். இன்று நண்பர்கள் விஷயமாக காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் இரத்த ஓட்டத்தில் தடை, சளி, திடீர் நோய் தொற்றுகள், ஈரக்காற்றால் வரும் சரும நோய்கள், இரத்த சோகை, கண்களில் நீர் வடிதல், மனம் சார்ந்த அழுத்தம் இப்படியாக ஏற்படும்.
இன்று கணபதி, குழந்தைவேல், தண்டபாணி, சுகுமார், மகிழ், வசந்தி, ரம்யா, திருப்பதி, ஸ்ரீவித்யா, திருமகள் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள், நெல்லிக்காய் ஊறுகாய், முள்ளங்கி, கீரை, கோவைக்காய், உளுந்து, கேழ்வரகு, சோளம், கொள்ளு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை, வெள்ளை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.